ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு. நூறு துவரம் பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதில் வந்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் சின்ன வெங்காயம், சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, தக்காளி போட்டு வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நல்லா அப்படி வெந்துருச்சு. அதில் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பருப்பு வேக வைக்கலே சின்ன வெங்காயம், சீரகம், பெருங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தாளிக்கிறதுக்கு இது மாதிரி போட்டு தாளிக்கணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த வெண்டைக்காய், இப்போ உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அந்த காயை போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். வெண்டைக்காய் இந்த மாதிரி நல்லா கழுவி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துட்டு இதையும் அந்த வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அப்போ அந்த வெண்டைக்காயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடணும். அது அங்கிட்டு வதங்கிட்டு இருக்கட்டும். இங்கிட்டு வந்து பருப்பில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடி நீங்கள் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாப்பொடி, கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா அப்படி ஒரு கிண்டி கிண்டி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துட்டு அங்கிட்டு காய் வந்து வதங்கிட்டுருக்கு. அதுவும் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் பெருங்காயம், இப்போ வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே இப்போ இதில் நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா அது ஒரு கிண்டு கிண்டி எடுத்துட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி, கொஞ்சமாக அதை புளியை கரைச்சி இதில் கொஞ்சம் ஊற்றி அதையும் ஒரு கிண்டி கிண்டி எடுத்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரே ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் சாம்பார் நல்லா கம கமன்னு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸியாக வச்சிடலாம். ஒரு விசில் தான் விடணும். சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வெண்டைக்காய் எதுவுமே வந்து இதாகலை, ஒரு மாதிரி குழஞ்சி போய் அப்படி கலண்டு ஒரு மாதிரிலாம் ஆகலை. அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக. சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.